பிஎம்
என்னைய பார்த்தா அவராத வேட்டி விட அவரும்.
எதுக்கு செருப்படுத்த அடிச்சுக்கிற? ஏத்தா மஞ்சூர் பொம்பளை ஆளுங்களா இதை நூறு நாள் அட்டை ஓட்டு வச்சுக்கிறீங்களா? தாயை விளையாடும் போது அப்படி விருத்தம் போடுவான். அது காலே வலச கால். எங்கடி தாயம்
வாடா ஒரு பன்னெண்டு.
முத கிளருக்கு வேலை எழுதி கொடுத்துட்டு போயிடுவார். இது நூறு நாள் வேலையில் அப்படி இருக்கும்.
மச்சான் என் மசுரை எப்படி இருக்கு?
ஏன் ஒரு மாதிரியா மயங்கி மயங்கி விழுகிற?
மூணு மாசம் முழுகாம இருக்கேன்.
ஆஹா,
அடி ஆண்டவா, இந்த பிள்ளையே இப்படி பண்ணுவேன் யாருடா?
இந்த அவசாரி பேரு.
நமக்கு வாரிசு பிறக்க போதா?
ஆமா
அப்போ ஒரு நாள் கருவலுக்குள்ள நீ ஓடுனே நீதாடா. ஏ பூங்கோத
ஐயோ தங்கச்சி.
மச்சா, உங்க தங்கச்சின்னு தெரியாம நான் தப்பு பண்ணிட்டேன் மச்சா. இது என்ன மயிறு வேட்டியில நிற்கும்,
மச்சான்
வேற தேங்காய் சில்லு.
மச்சான், என் தங்கச்சிய நல்லா பாத்துக்கங்க மச்சான்.
என்ன மச்சான்?
இல உடம்பு, அடிக்கடி ஹார்லிக்ஸ் ஆப்பிள்லாம் வாங்கி உடம்ப தேத்துங்க.
ஏழை முத அதை ரெண்டு வரைக்கும் திங்க சொல்ற. உலகத்திலே தொப்புள்ளாத தொப்புள்ளாத பொம்பளை உன் தங்கச்சி தான்டா.
மச்சான் ஒரு மாதிரியே மயக்க மயக்கமா வருது மச்சான்.
ஐயோ
ரத்தம் ஏத்தும்.
மச்சான், என் தங்கச்சிய ஸ்கேன் பார்க்க கூட்டி போனீங்களா?
மூணு தடவை ஆஸ்பத்திரிக்கு போனேன் மச்சான். ஸ்கேனில் குழந்தை விழுகலை.
ஏன் மச்சான்?
அது எம்பிட்டுக்கான என்னமோ கண்ணுக்கரேன்னு இம்பிட்டுக்கான தெரிஞ்சிச்சு. டாக்டர் செத்துட்டேன். நான் கீரி பூச்சி நினச்சி மாத்திரை கொடுத்து வாங்க. நான் ஏற்கனவே கல்யாணம் பண்ணிட்டேன் சப்பு, உன் குழந்தைய நான் ஏற்றுக்கிறேன். என் பொண்டாட்டியை கூப்பிடுறேன்.
இன்னொருத்தி இருக்கலாம், பரவாயில்ல.
லப்பு, இது வேறு சப்பு, அது லப்பு.
மாமா லப்பு.
மாமா
ஆயிரம் தான் இருந்தார்.
அண்ணாடே ராதா, ரெண்டு ஜோடியும் உனக்கு ஏத்த மாதிரி தான்டா இருக்கு.
எந்த முட்டைக்கும் சதம் இல்லையாடா. இன்னொன்று வரும், மூணு வடியா எனக்கு. மஞ்சூர் கிராமத்தில் நீ நாளை பின்ன விஷயத்துக்கு வந்தா MKR வர முடியல, நாடகத்துக்கு போயிட்டாரு, அவருடைய இளைய வடியா வந்திருக்கான்னு ஒன்னே சொல்லுவார். நீ இளைய வடியா, இவதான் உங்க அக்கா தக்காளி தேவடியா.
இது இன்னும் மண்டது.
தக்காளி தேவடியாவா?
யார் நீனே? யார் நீனே?
நீ யாரு?
மண்டைகளை பாருனால தீய பத்த வச்சுட்ட மாதிரி.
மண்டைய பா, மண்டைய பார்க்காத.
ஏ மூடு வாய மூடு. பொம்பளை முகரக்கட்டைய பாருனால, பேரை பாருனால என்ன?
ஆ உன் முகரை பாரு, உன் முகரை பாரு.
ஏய் யாரு என்ன என் முகரைக்கு என்ன அப்படி குறை சொல்றது?
நான் கூட நினைச்சிட்டேன் என் புருஷனை ரொம்ப கெட்டிக்காரனாக்கும், நம்ம தான் இப்படி இருக்கோம், நம்ம நம்மளுக்கு இன்னொருத்தி வந்திருக்காளே அவளாவது நல்லா குன்னும்
அப்படியே வாயில குத்தி விடி தெரிஞ்சுக்க.
அங்கேயும் அச்சம் இல்லாம
முகரக்கட்டைய பாருல.
சப்பு நம்ம சண்டை வேணாம் சப்பு.
ஐயோ தங்கச்சி கற்பமா இருக்கு, கற்பம் கலைஞ்சிரும்.
நீ கற்பமா இது
அவ சொல்லி கூப்பிட்டு வந்திருக்காளா? என்னை கொல்ல சொல்லி கூப்பிட்டு வந்திருக்கா?
ஆடி உனி
அதுல
சரி, உனக்கு நல்ல மரியா நல்ல மரியாதை தெரிஞ்சுக்க.
என்னடி மரியாதை? என்னடி மரியாதை?
ஏன் இவ்வளவு கோவப்படுறீங்க?
நான் கல்லானாலும் காட்டுக்கு புல்லானாலும் கூடுதலை எப்படி ஓமா இதுல போய் பாரு.
முகரைய பாருல, பூலாந்தேவி முண்டை மாதிரி உன் மூஞ்சி முகர கட்டையில இல்ல.
ஆமா ஒட்டம்.
ஏய் கேரி, என்ன என்ன நான் கேக்குறேன்?
என்ன இங்க வரு? என்ன
இல்ல என்ன நானும் பாத்துக்கிட்டு
ஏய் ஏண்டி இதெல்லாம் அலமாரியா?
ஐயோ தங்கச்சி சப்பு கோவப்படாத, கற்பம் கலைஞ்சிரும்.
அவன் கருப்பு கலையுதுல கருப்பு.
இதுக்கெல்லாம் புள்ள பிறந்தாலும் அப்படித்தே இருக்கு. நல்ல
ஆமா உனக்கு புள்ள வளர்ந்துரும். என்னடா
ஐயோ சப்பு சப்பு
சண்டை போடாத.
என்ன ஏன்டா நீ கொல்லணும்னு பாக்குறியாடா? இல்ல என்ன மைய வச்சாலும் மருத்து வச்சாலும் அப்படியே
ஏய் அப்படியெல்லாம் நமக்குள்ள ரெண்டு பேருக்கு ஏன் இந்தாடி நம்ம ரெண்டு பேத்துக்கும் அப்படிலாம் சண்டை போடக்கூடாது தெரிஞ்சுக்க. இப்படி எல்லாம் சண்டை போடக்கூடாது சரியா?
நம்ம ரெண்டு பேரும் என்ன இருந்தாலும் அக்கா
ரெண்டு பேரும் முகரையும் பாருங்க.
எங்கடி கொண்டது எதடி வாயில வைக்க வர்ற?
ரெண்டு கொக்கு மரத்துல படுத்து கிடக்கும் பாரு.
ஏய் அவன் இங்க எதடி கொண்டது வாய வைக்க? நல்ல மரியாதை தெரிஞ்சுக்க.
தங்கச்சி
என்ன
தங்கச்சி
மூத்திரம் முட்டிக்கிட்டு இருக்குவா, ஒண்ணுக்கு ரெண்டு வந்துருவோம்.
கண்டங்கருவ பாம்பு உனக்கு. தங்கச்சி வள்ளி.
மத்தாளம் கொட்டுதடி மனசு,
மத்தாள கொட்டுதடி மனசு,
மத்தாளம் கொட்டுதடி மனசு,
இந்த மல்லிகைப்பூ மணக்கிற வயசு.
காட்டு பூவுக்கு ஒரு கூட்டு இருக்கு, கட்டு தெரியாது எது நமக்கு. மத்தாளம் கொட்டுதடி மனசு, இந்த மல்லிகைப்பூ மணக்கிற வயசு.
சப்பு
சின்னமாக அது திறந்திருக்கு, திருடி தின்னா பல ருசி இருக்கு.
ஆமா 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 ஆமா.
பட்டு போத்தி பல ரகம் இருக்கு, முடிச்சு போட்டா தனி சோகம் இருக்கு. ஆமா ஆமா ஆமா.
அட ஆமா ஆமா ஆமா.
அம்மாயோ நிறைஞ்சிருக்கு, காக்கா நீச்சல் அடிப்போமா, எருமையெல்லாம் படகாக எதிர்கரைக்கு போவோமா, கிறுகி போகும் ரயிலேறி கீழ கரையில் குதிப்போமா, கிணறு கெட்ட சகப்பு கொடி காட்டா வந்தா உதப்போமா, கொட்டு தேடி மனசு, இந்த மல்லிகைப்பூ மணக்கிற வயசு. பூவரச எல பீப்பி செஞ்சு புது ராகம் ஒண்ணு படிக்கட்டுமா?
அட B B B B B B B அட B B B B B B B.
Ayyanar வெள்ள குதிரையில ஐயாவும் கொஞ்சம் ஏறட்டுமா? குதிரை வாழ புடிச்சுக்கிட்டு உன் கூட நானும் வரலாமா? வெள்ளாட்டு வாழ்வீசி கண்ணுக்குள்ளே விடலாமா? புதுப்பட்டி ரோட்டோரோ புளியங்கா அடிப்போமா? இந்த வயசு மாறல இருக்கும் வரையில் இருப்போமா? புட்டு தவிடு பருத்தி கொண்டு சிட்டாவானில் பரப்போமா?
மத்தாள கொட்டுதடி மனசு
மத்தாள கொட்டு மல்லிகைப்பூ மணக்கிற மத்தாள கொட்டு தேடி மனசு.
வயசு, அந்த மல்லிகைப்பூ மணக்கிற வயசு வயசு வயசு.
அண்ணே வாங்கண்ணே, வணக்கம்ண்ணே.
நூறு வருஷத்துக்கு நல்லா இருக்கு.
மங்களம் உண்டாகட்டும்.
தொண்ணூத்தி ஏழு வயசுக்கு நல்லா இருக்கு.
ஆ சரி அண்ணே, அப்பா வந்து என்ன சொன்னார்?
அப்பா அம்மாட
காட்டுக்கு போக சொல்லிருக்க.
எது எது காட்டுக்கு போகணும்?
சப்பு உனக்கு ஒரு நாத்தனா வந்திருக்கா.
அப்படியா?
சப்பு
எங்க காவி? ஆனா பார்த்தாலும் பார்த்தா இந்த மாதிரி ஒரு அழகை நான் உலகத்திலே பார்த்தது இல்லைனே.
ஏய் டெய்லி அஞ்சு கிலோ கண்மையை மட்டும் வைக்கிறேன், கண்ணு வட்டுரும்.
சரி, நம்ம தான் காவலுக்கு போகணுமா? எல்லாரும் காவல் காக்கிறது குல பழக்கம், ஜாதி பழக்கம்.
ஆமாத்தா.
எனக்கு என்ன சொல்லி காவல் காக்கணும்னு சொன்னாரு?
ஆளலாம் சோ பறைய விரட்டுத்தா.
ஆலலம் சோ ஆலலம் சோ என்றால்
உன் இனிமையான குரலை நான் மயங்கி விட்டேன் சப்பு.
ஆனலும் ஆலோலம் ஆலோலம் அழகான பச்சுகளே ஆலோலம் சோ.
ஆளோலம் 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 அழகான பட்சிகளே ஆளோலம் சோ.
ஆலோலம் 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 அழகான பச்சுகளே ஆலோலம் கனகர குயிலே ஆலோலம்
சம்சாரிக்கு காணக்கர கோயிலே ஆளோலம்
கனகர குயிலே ஆலோலம் கலதர கூட்டங்களே ஆலோலம் சோ. ஆலோலம் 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 அழகான பச்சுகளே ஆலோலம் லாலு லாலு லாலு
ஏற்படுக்க சம்சாரிக்கு
கள்ளத்தனமாக வரும் தாரகளி கையிலே கபடி இருக்கு பாருங்களே சோ. கள்ளத்தனமாக வரும் தாரகளி கையிலே கபடி இருக்கு பாருங்களே. கர்ணனிய கொய்துடாமல் ஓடுங்களே,
ஓடுங்கடி.
கர்ணனிய கொய்துடாமல் ஓடுங்களே. செந்தனி மருந்து புன்னை நாடுங்களே சோ. ஆலோலம் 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 அழகான பட்சிகளி ஆலோலம் சோ. பரவாயில்ல போ.
ஏற்பொடிக்கும் சம்சாரிக்கு.
ஏய் தடி தடி அடித்தடி முதல்ல மூடு.
இருந்தா தானா பாரு, பாவாடை இல்லாம சவு சவுக்கா கவரை கட்டிட்டு வந்திருக்கு.
சரி, ஆளுக்கு ஒரு பக்கம் போய் வருத்தலாமானே. யாராவது மரியாதைக்குரியவர்கள் வந்து நீ கூப்பிடுங்க, போலாமா?
சோ சரி, அப்படி ஆகட்டும். சோ.
மச்சான் ஏற்பொடிக்கும் சம்சாரிக்கு.